Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்துட்டு பல பேரோட கனவு நகரத்தை பற்றி நம்ம வந்து பேச போகிறோம். அது எந்த நகரம் உங்களுக்கு எதாவது ஐடியா இருந்துச்சுன்னா கமெண்ட்டை மென்ஷன் பண்ணுங்கள். இந்த நகரம் வந்துட்டு ஒரு நீர்லேயே ஒரு மிதக்கிற நகரம்னு கூட சொல்லலாம். இங்கே போகணுங்கிறது பல பேரோட கனவு. அங்கே குறிப்பாக அங்கே வந்து photo, I mean that photo எடுக்கிறத விரும்புகிறவங்க அங்கே போகணுன்னு கண்டிப்பாக நினைப்பாங்க. அந்த நகரம் தான் வெனிஸ். அதை பற்றி முழுமையாக பார்க்குறதுக்கு நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த நகரம் ஃபஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதை ஏன் நம்ம நீரில் மிதக்கிற நகரம்னு சொல்கிறது பார்க்குற பார்க்கலாம் வாங்க. அந்த அங்கே வந்துட்டு நூற்றி பதினெட்டு தீவுகளால் அமைந்த ஒரு கூட்டமைப்பு தான் வெனிஸ் நகரங்கிறது. அது எங்கே இருக்குன்னா, அது இத்தாலியில் வந்து ஆட்ரியாட்டிக் கடலுங்கிற பகுதியில் வந்து அமைஞ்சிருக்கு. கடலில் சற்று கொஞ்சம் மேலமாக இருக்கிறதுனால வந்துட்டு அமைஞ்சிருக்கு. அதில் என்ன இதுனா, அந்த கடலில் வந்து அந்த தீவுகளை கனெக்ட் பண்ணுறதுக்கு அவங்க கால்வாய்கள் போட்டிருக்காங்க. அந்த கால்வாய்கள் வந்துட்டு அங்கே ஒரு நரம்பு போல் செயல்படும். அது எப்படின்னா ஒரு ஹார்ட்டை சுற்றி இருக்க நரம்பு மாதிரி இருக்கும். அதனால வந்துட்டு வெளியே இருந்து ஒரு பொருள் அந்த வெனிஷ்குள்ளே போகணும்னா வந்துட்டு த தரைமார்க்கமாக போக முடியாது, கடல் வழியாக தான் போக முடியும். அதனால அங்கே வந்துட்டு எந்த ஒரு ட்ரா மோட்டார் வெஹிக்கிள்ஸ் வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது. அவங்க வந்து போட்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. அவங்க வந்துட்டு இந்த கால்வாய்களை கனெக்ட் பண்ணுறதுக்காக சின்ன சின்ன பிரிட்ஜஸ் கிடைக்கும். அந்த பிரிட்ஜஸோட எண்ணிக்கை மட்டுமே வந்துட்டு நானூறுக்கு அதிகமாக இருக்குது. அந்த பிரிட்ஜஸோட அளவு ரொம்பலாம் பெருசாலாம் இருக்காது. அது வந்துட்டு ஒரு சில ப சில பல இடங்களில் வந்துட்டு ரெண்டு பேர் தான் மொத்தமாகவே நடக்க முடியும். அந்த அளவில் தான் இருக்குது. ஆனால் அந்த நகரத்தை பார்க்குறதுக்கு மிக அழகாக இருக்கும். அந்த நகரத்தோட சவர் ஃபுல்லாமே வந்துட்டு டிராயிங்ஸ் இருக்கும். அங்கே வந்துட்டு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்துட்டு ரொம்ப ஒரு சூப்பரான பிளேஸ். அதனால் வந்துட்டு ஃபோட்டோ கலைஞர்கள் அங்கே போகிறதுக்கு தன் கனவாகவே வச்சுருக்காங்க. பதிமூணாம் நூற்றாண்டில் வந்துட்டு இந்த வெனிஸ் வந்துட்டு கடல் பேரரசாகவே இருந்திருக்குது. அவங்க வந்து வணிகத்தில் வந்து பேரரசாக இருந்திருக்காங்க. அவங்க வந்துட்டு ஈஸ்டர்ன் யூரோப்பையும் மத்திய கிழக்கை வந்து இணைக்கிற ஒரு பாலமாகவே அவங்க இருந்திருக்காங்க வணிகத்து மூலமாக. பின்னாடி வந்துட்டு துருக்கியோட எழுச்சி, பல பேரரசுகளோட எழுச்சினால வந்துட்டு இந்த வெனிஸ் நகரத்தோட ஆட்சி வந்து முடிஞ்சிருக்கு. வெனிஸ் நகரத்தில் இருக்க முக்கியமான சில இடங்களை பற்றி நான் கூற போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு ஒன்று வந்துட்டு டாஜஸ் பேலஸ். இந்த டாஜஸ் பேலஸுங்கிறது வந்துட்டு அந்த வெனிஸ் நகரத்தோட ஒரு ப்ரெஸ்டீஜாகவே நினைக்கிறாங்க. அங்கே வந்துட்டு பல வகை பிங்க் கலரில் மார்பிள்ஸ், வெளி வெளிசுவரில் வந்து பிங்க் கலரில் மார்பிள்ஸ், உள்ளே வந்துட்டு சு பல வகையான ஓவியங்கள், அப்புறம் வந்து தங்கத்தாலான லைட்டு, இப்படி ஃபுல்லாமே வந்துட்டு ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பேலஸ் இருக்குது. அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். அதுதான் ஃபர்ஸ்ட் பிளேஸ். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற இடம் வந்துட்டு சான் மார்க்கோ பசிலிக்கா. இது வந்து ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு இடம். இது வந்து ஒரு கோயில். இது வந்துட்டு வெனிஸ் நகரத்தில் இருக்க ஆன்மீக மையத்தோட ஒரு இதயமாகவே இது கருதுறாங்க. இது வந்து பைஜென்டைன்கிற வா அந்த டைப்பில் வந்துட்டு இதோட கட்டமைப்பு வந்து இருக்குது. இது வந்துட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இது ஃபுல்லாமே இதோட கூரைகள் வந்துட்டு ஃபுல்லாமே தங்கத்தாலாக இருக்கும். உள்ளே வந்துட்டு ரொம்ப ஒரு அழகான ஓவியங்கள் இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அவங்க வந்துட்டு தன்னுடைய இதாகவே ஒரு ஆன்மீகத்தோட ஒரு கருவாகவே அதை நினைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது ரியால்டோ பாலம். இது ரொம்ப ஒரு அழகான ஒரு பாலம். இது வந்துட்டு புகைப்பட கலைஞர்கள் வந்து இது ரொம்ப அதிகமாக விரும்புவாங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப ஒரு அழகான ஒரு இடம். இது வந்து பதினாறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு வர்த்தகத்தோட விரிவாக்கத்துக்காக இதை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து அதை ரொம்ப மேலும் மெருகூட்டி வந்து இதை ரொம்ப யூஸ் பண்ண அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. அது போக வந்து வெனிஸில் வந்து பல வகையான கெனல்ஸ் இருக்குது. இது வந்து அதிகமான மிக அழகாக இருக்கும். அதுவும் இல்லாமல் அங்கே இருக்க சில நகரம் அங்கே சில இருக்க பிரிட்ஜஸ் அண்டு கேனல்ஸ் வந்துட்டு சுற்றி வந்து மிக அழகான கட்டிடங்கள், ஓவியங்களோட வச்சு சூப்பராக இருக்கும். அதனால் இங்கே ஃபோட்டோகிராஃபிக் எடுக்கிறது சூப்பராக இருக்கும். அதனால வந்து இந்த வெனிஸ் வந்து ஒரு இயற்கை ஒரு சொர்க்கம்னு கூட சொல்லலாம். அது வந்து காதலி நகரம் வந்து புகழ்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, அந்த வெனிஸ் நகரத்தை சுற்றி பல வகையான ஓவியங்கள் இருக்குது. பல வகையான காதலர்கள் போய் அங்கே போய் தன்னுடைய காதலை வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. அதே நேரத்தில் பல புகைப்பட கலைஞர்கள் வந்துட்டு அங்கே போய் தன்னுடைய ஃபோட்டோகிராஃபிக் திறமையை வந்து வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. அதனால அது ரொம்ப ஒரு சிறப்பான நகரமாக இருக்குது. அதே நேரத்தில் வந்துட்டு மூவி எடுக்கிறவங்க அங்கே போய் தன் அந்த அழகை வந்துட்டு எடுக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க. அது அதே நேரத்தில் அங்கே இருக்க மக்கள் வந்து தன்னுடைய கலாச்சாரத்தை இந்த ஓவியங்கள் மூலமாகவும் நடனத்து மூலமாக வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. அதனால வந்து ஒரு ஒரு அது வந்து ஒரு சொர்க்கம் மாதிரி இருக்கிறனால அங்கே வந்து மக்கள் போய் அங்கே போய் தன்னுடைய அங்கே போய் என்ஜாய் பண்ணணும்னு அவங்க வந்து எல்லாரும் நினைக்கிறாங்க. அது வந்து அது வந்து ஒரு கனவு நகரமாக இருக்குது. நெக்ஸ்ட் நாம பார்க்க போகிறது வந்துட்டு அக்வால்டா. அப்படின்னா என்னென்னு கேட்குறீங்களா? அங்கே எவ்வளோக்கு எவ்வளோ அழகு இருக்கோ அதே நேரத்தில் அங்கே ஒரு ஆபத்தும் இருக்குது. அதுதான் அக்வால்டா. அக்வால்டா வந்துட்டு பல மாதங்கள் வந்துட்டு அந்த வெனிஸ் நகரம் வந்துட்டு, ஏன்னா அது கடலில் தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்கேன். அந்த வெனிஸ் நகரம் வந்து தண்ணீரால் மூடப்படுது. அதனால அங்கே இருக்க பல மக்கள் வந்து அதனால் சஃபர் ஆகுறாங்க. அதுதான் அக்வால்டா வந்துட்டு அக்வால்டாங்கிறது கடலால் வெனிஸ் நகரம் ஃபுல்லாக கவர் ஆயிரும். இப்போ நான் லாஸ்ட்டாக அந்த அக்வால்ட்டை பற்றி நான் சொன்னேன் இல்லையா, நான் கடைசியாக அதை தான் சொல்ல போகிறேன். இந்த வெனிஸ் நகரம் வந்துட்டு மிக ஒரு அருமையான நகரம். இந்த அக்வால்ட்டானால வந்துட்டு வெனிஸ் நகரம் கொஞ்சம் கொஞ்சமாக புதிஞ்சுக்கிட்டே வருது. இந்த வெனிஸ் நகரம் முழுமையாக அழிஞ்சால் அந்த நகரம் மட்டும் அழியாது, அதில் இருக்க கலை கலைகளும் அழிஞ்சு போயிடும். அதனால தயவு செஞ்சு அந்த வெனிஸ் நகரத்தை எல்லாரும் அங்கே இருக்க மக்கள் எல்லாம் பாதுகாக்கணும். அதை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணணும் கவர்மெண்ட் கொஞ்சம் யோசிக்கணும்.